திமுகவுக்கு எதிரான பிரச்சாரம் பெருமளவுக்கு கட்டுப்படுத்தப்படுகிறது. டெமோக்ராட்டிக் நாம்ஸை நம்ம பாதுகாக்கணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாக்கணும். பத்திரிகை சுதந்திரம் தான் ஜனநாயகத்தை பாதுகாக்கும். பின்தங்கிய பகுத்தறிவு, இந்த படிப்பறிவு குறைவான மக்கள் மத்தியில இது பெரிய அளவுக்கு ரீச் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த ஹீரோ வந்து அரசியல்ல வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவார் அப்படின்னு நம்புறாங்க, உண்மையிலே நம்புறாங்க. ஆனா நான் பாஜக அரசாங்கத்துக்கு என்ன சொல்ற விரும்புறேன், காங்கிரஸ் செய்த தவறை செய்யாதீங்க. மேடையில் வீட்டிருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கு முதல்கள் வணக்கம். நான் ஆர்எஸ்எஸ் காரன் இல்லை, பாஜக ஆதரவானவன் இல்லை. என்னுடைய மேதகு நண்பர் பிரகாஷ் எம் சாமி, அறிஞர் அண்ணா என்ன சொன்னார்னா, மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுன்னு சொன்னார். இப்போ அவங்க என்னவா இருக்கிறாங்கன்னா மவுண்ட் ரோடு ஃப்ராடா இருக்கிறாங்க. என்ன அது வந்து அது மாவோவா இருந்தா கூட இல்லை, ஃப்ராடாக தான் இருக்கிறாங்க. என்றாம்ப கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் பத்திரிகை சிறப்பாக விற்பதற்கு என்ன காரணம் கேட்டப்ப கிரெடிபிலிட்டின்னு சொன்னார். நம்பகத்தன்மை தான் காரணம்னார். இப்போ அந்த கிரெடிபிலிட்டி அங்கே காணாமல் போயிடுச்சு. அவரும் கூஜாவா மாறிட்டாருங்கிறது தான் வருத்தம். நான் அவருடைய மொழிபெயர்ப்பாளராக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் பணிபுரிந்தவன் என்ற அடிப்படையில் நான் ரொம்ப சங்கடப்படுறேன். இந்த அளவுக்கு தன்னுடைய தரத்தை தாழ்த்தி கொள்வார் நான் நினைக்கல. இப்போ நீங்கள் தமிழகத்தில் ஊடக தர்மம் எப்படி இருக்கு? பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். தங்களை பற்றி விமர்சிக்கக்கூடிய சமூக ஊடகவியலாளர்கள் அனைவர் மீதும் வழக்கு தொடுக்கப்படுகிறது. இப்போ ஃபேக்ட் செக் யூனிட் என்ற ஒரு விதியை கொண்டு வந்திருக்கிறது தமிழக அரசு. அதில் என்னுடைய நண்பன் நண்பர் அயன் கார்த்திகேயன் தான் அதனுடைய டைரக்டர். அவர் பக்கா திமுக கட்சிக்காரன், ஆதரவாளர். நீங்கள் அவரை தான் டைரக்டராக வச்சுருக்கீங்க. அது மேலே வரக்கூடிய புகார்கள் மற்றும் அரசாங்கத்தை பற்றிய தவறான கருத்துக்கள் வந்தால் சுயோமோட்டுவா அந்த அந்த யூனிட் வந்து சுயோமோ தன்னிச்சையாக அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கலாம். இந்த வழக்கு விசாரணை, இந்த முடிவுகளை எல்லாம் அறிக்கைகளெல்லாம் யார்கிட்ட தரணும்னா department of programme implementation committee. அதனுடைய அமைச்சர் யாரு? சாட்சாத் உதயநிதி ஸ்டாலின். இது இதுக்கு மேல ஒரு சென்ட்ரல் டாஸ்க் ஃபோர்ஸ் இருக்கு. அது நடவடிக்கைகள் என்ன தண்டனை கொடுக்கலாம்னு தீர்மானிக்கும். அவர் என்னுடைய நண்பர் அயன் கார்த்திகேயன் என்ன சொல்றாரு, ஐநானுடைய செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, false news, fake news, misinformation இதையெல்லாம் வந்து தடுக்க வேண்டியது நிச்சயம் அவசியம்தான். அதனால பத்திரிகை சுதந்திரம், வெளிப்பாட்டு சுதந்திரம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றேன். அப்படி பாதிக்கப்படாதா இவங்க தலைமையில் இவங்க ஒரு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அதுக்கு டைரக்டராக போட்டிருக்கலாம். அதை மானிட்டரிங் துறையை வந்து ஏதாவது ஒரு நீதிமன்றத்தோடு இணைத்திருக்கலாம்.
எல்லாமே நீங்களா இருக்கிறீங்க, அது எப்படி உங்களுக்கு வேண்டாதவங்கள நீங்கள் பிடிப்பீங்க? உதாரணமாக நான் கேட்குறேங்க, ஹேட் ஸ்பீச்சை நாங்கள் பிடிப்போங்கிறாங்க. வெறுப்பு பேச்சுக்கள் பேசுகிறவங்கள நாங்கள் பிடிச்சி உள்ள தள்ளுவோம். சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று சொல்வது வெறுப்பு பேச்சா விருப்பு பேச்சா? நான் கேட்குறேன், முன்னாடி கொஸ்டின் இருக்கு. அது வெறுப்பு பேச்சா விருப்பு பேச்சா? அப்போ அதில் நீங்கள் எப்படி தீர்மானிப்பீங்க? அவங்கள தண்டிப்பீங்களா? ஊடகங்கள் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஊடகங்கள் ஆளுபவர்களுடைய, ஆளுபவர்கள்னா நான் பாஜக அரசை சொல்லலை, இந்த ஆளும் வர்க்கத்தை சொல்றேன். அதுதான் தீர்மானிக்குது என்ன கருத்துக்கள் மக்கள்கிட்ட போகணுங்கிறத அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. நீங்க எப்படி பல விஷயங்கள் வருதுன்னா, நீங்க மூணு விஷயத்தை கட்டுப்படுத்தணும்னு இந்த அரசாங்கம் நினைக்கிறாங்க. ஒன்று வந்து சோசியல் மீடியா, அதில் மீம்ஸ் போட்டு இவங்களை கிண்டல் பண்றாங்க தொடர்ச்சியாக. இவங்களை இவங்க ஒரு மாநாடு நடத்துனாங்க, இளைஞரணி மாநாடு சேலத்தில். அந்த மாநாட்டில் சீட்டாடிட்டு இருக்காங்க, நாற்காலிகள்லாம் காலியாக இருக்குது. கிராஸ் பண்ணி போய் தாண்டி போய் உங்களுடைய இளைஞர்கள் வந்து பிரியாணி அள்ளிட்டு போகிறாங்க. இதெல்லாம் அவங்க காட்டுறாங்க சோசியல் மீடியாவில். மீடியாவும் இவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க ஓரளவுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்களை சோசியல் மீடியா தவிர்த்த பிரிண்ட் மீடியா, விஷுவல் மீடியாலாம், டிவி இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க ஓரளவுக்கு, இவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த மாஸ் மீடியாவை கண்ட்ரோல் பண்ண முடியலை. அதுதான் இப்போ இந்த அரசுக்கு பிரச்சனை. அவங்க எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. அது இவங்களுக்கு பெரிய அளவுக்கு அவமானமாக இருக்குது. தங்களுக்கு எதிராக வரக்கூடிய கருத்துக்கள் பூரா அங்கே போகுதுன்னு சொல்லி. இன்னொன்றுங்க, மீடியாங்கிறது வந்து இன்டர்நேஷ்னல் மீடியா காங்குலமெரேட்ஸ் கையில் தான் இருக்குது. பெரிய பெரிய மீடியாலாம் யார் கையில் இருக்குது? பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் காங்குலமெரேட்ஸ் தான் இருக்குது. ஃபேமிலி மீடியாவாக இருந்தது கூட, ஃபேமிலி ஓன்டு மீடியாஸ் கூட காங்குலமெரேட் மீடியாஸாக மாறிடுச்சு. நவீன காலனி ஆதிக்கத்துக்கு ஆதிக்கத்துக்கு வித்துடக்கூடிய மீடியாக்கள் ஆகிப்போச்சு. பிபிசி என்ன உங்களுக்கு தெரியும், ரெண்டு காரியம் பண்ணா. ஒன்று வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் இந்த திரைப்படத்தை ஆதாரம் இல்லாத அந்த படத்துக்கு மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்து முன்னு, அது மத துவேஷத்தை விதைக்கக்கூடிய படம்னு சொன்னாங்க. மதவெறியால் பாதிக்கப்பட்ட நாடிலிருந்து வீடிலிருந்து அகதிகள் முகாம்களில் பல்லாண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி அனுதாபம் காட்டக்கூடிய படம். அதை வந்து தேச விரோத, இந்த தேசத்தில் மத நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய படம்னு சொல்லி பிபிசிக்காரன் சொல்கிறான். தவறான ஆவணங்களை முன்வைக்கிறான். அதே மாதிரி அதானிக்கு எதிராக ஹிண்டன்பெர்க்குங்கிற ஒரு வெளிநாட்டு நிறுவனம் தங்களுடைய லாபத்திற்காக அவங்க என்ன செய்வாங்க, பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய பங்கு சந்தையில் பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்துவாங்க. அவங்க பங்குகளை, வீழ்ச்சி அடைந்த பங்குகளை வாங்கக்கூடிய நிறுவனம் அவங்க. அதுக்கு என்ன ஒரு தார்மீக குணம் இருக்குது, தகுதி இருக்குது? ஆனால் அவங்கள தூக்கி பிடிச்சி எழுதுறாங்க. சிஏ எடுத்துக்கோங்க. சிஏஏ வந்து ஆக்சுவலாக வந்து யாருடைய குடியுரிமையையும் பறிக்கலை. அங்கே இருந்து பழிவாங்கப்பட்ட மூன்று நாடுகளிலிருந்து பழிவாங்கப்பட்ட பட்டு அந்த அங்கே மத சிறுபான்மையராக இருக்கக்கூடியவர்கள் இங்கே ஓடி வந்தாங்க. இருபது சதமாக இருந்த இந்துக்களுடைய சுதந்திரம் அடையும் போது ஜனத்தொகை, மக்கள் தொகை அங்கே வெறும் மூணு சதமாக இன்னைக்கு இருக்கு பாகிஸ்தானில். எல்லாரும் ஓடி வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அது வந்து இஸ்லாமிய நாடுகள் என்று தங்களை அறிவித்துக் கொண்ட நாடுகள். இதை பற்றி பேசும்போது தவறாக ஏராளமான கருத்துக்கள் ஊடகங்கள்ல சொல்லப்படுது. திருப்பி திருப்பி கோயபல்ஸ் பிரச்சாரம் ஒன்று இருக்குங்க. ஒரே விஷயத்த எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரும் அதையே சொல்லுவாங்க. திருப்பி திருப்பி கிளிப்பிள்ளை மாதிரி அதே விஷயத்தை திரும்ப திரும்ப விதைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதான் நான் சொல்றேன், நீங்க வந்து நான் என்ன பொதுவாக அரசியல்ல என்ன இருக்குன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவுக்கு எதிரான பிரச்சாரம் பெருமளவுக்கு கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்போ மாஸ் மீடியாவை கட்டுப்படுத்துவதற்கான எத்தனங்கள் துவங்கிவிட்டன. இது எங்க போய் முடியும் நம்ம சொல்ல முடியாது. இது எல்லாம் இந்த டெமோக்ராட்டிக் நாம்ஸை நம்ம பாதுகாக்கணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாக்கணும். பத்திரிகை சுதந்திரம் தான் ஜனநாயகத்தை பாதுகாக்கும். ஆனால் இந்த காங்குளோமரேட்ஸ் எல்லாம் பாதுகாக்கும் நான் நம்பலை. பிபிசி எல்லாம் நான் பத்திரிகை சுதந்திரத்தை, ஊடக சுதந்திரத்தை பாது பாதுகாக்கக்கூடியதாக நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் சினிமாங்கிற மீடியா கூடங்க இன்னைக்கு மிக மோசமாக கையாளப்படுகிறது. சினிமா மீடியாவில் இன்னைக்கு என்ன இருக்குது? மக்கள் பிரச்சனையை பேசுவாங்க, மக்களுக்கு எதிரான சக்திகளை இனம் காட்டுவார்கள், அடையாளப்படுத்துவார்கள். ஆனால் அவங்களை எதிராக யார் போராடுவா? மக்கள் தானே போராட, பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க ஓரங்கட்டப்படுவார்கள். ஒருத்தன் மட்டும் போராடுவான், அத்தனை பேர் நூறு பேருக்கு எதிராக ஒருத்தன் சண்டை போடுவான், அவன் வெற்றி அடைவான். இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இல்லையா? இது திரும்ப திரும்ப செய்கிறாங்களே ஃபார்முலா ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லிட்டு சில ஹீரோஸை முன்னிறுத்தி அவங்க பெரிய சாகசங்களை செய்கிறாங்க, அவங்கள முன்னிறுத்துறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த ஆடியோ விஷுவல் மீடியானுடைய இம்பேக்ட் ஜாஸ்திங்க. அது சைக்கலாஜிக்கலாக நம்ம மக்களை பாதிக்குது. பின்தங்கிய பகுத்தறிவு, இந்த படிப்பறிவு குறைவான மக்கள் மத்தியில் இது பெரிய அளவுக்கு ரீச் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த ஹீரோ வந்து அரசியலில் வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவார் அப்படின்னு நம்புறாங்க, உண்மையிலே நம்புறாங்க. ஹீரோஸ் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க சி எம்ஜிஆரை பற்றி சொன்னாங்க. இங்க எம்ஜிஆர் வந்து சினிமாவை வந்து அரசியலுக்காக பயன்படுத்தினார். அரசு தன்னுடைய அரசியல் கொள்கைகளை, கட்சியை முன்னிறுத்துவதற்காக அவர் சினிமா துறையை பயன்படுத்தினார். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை பார்த்து சூடு போட்டுக்கிட்டவங்க இவங்க அரசியலை சினிமாவுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருந்தார், அவர் வயசாகி உடல்நிலை மோசமாகி வெளியே வர முடியாத அவருங்கிற நிலைமை வரைக்கும் நான் அரசியலில் வந்துக்கிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் அரசியல் பேசுவார். ரிலீஸ் ஆன பிறகு அவர் இமயமலைக்கு போயிட்டார். ஒருத்தர் ஊழலை ஒழிக்க போறேன், திராவிட கட்சிகளுடைய ஊழலை நான் ஒழிப்பது என்னுடைய லட்சியம் சொல்லிட்டு நான் தான் மாற்றுன்னு இறங்கினார். அவர் இப்போ திமுக கட்சிகிட்ட போய் அந்த கூட்டணியில் எனக்கு ஒரே ஒரு எம்பி சீட்டாவது கொடுங்கன்னு கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்கிறார். நான் பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் ஏன் பேர் சொல்லணும். இப்போ ஒருத்தர் புதுசாக கிளம்பியிருக்கார், கட்சி ஆரம்பிச்சுட்டு. எல்லாரும் என்ன சொல்றாங்க, அது நம்ம சொல்ல வேணாம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை நம்ம ஏன் சொல்லணும்? அந்த பேரையே சொல்ல நான் விரும்பலை. ஏன்னா என்னுடைய மிக நான் என்னுடைய அவருடைய மிகப்பெரிய ரசிகன் நான். Cinema I am the greatest fan of Kamal. அதனால் நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. அவரே தன்னை சிறுமைப்படுத்திக் கொள்கிறார், அப்படிதான் அர்த்தம். அப்போ என்ன செய்யறான், ரெட் ஜெயண்ட் மூவிஸ்னு வச்சுட்டு இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டிங் ஏஜென்சி. நீங்கள் அவனை தாண்டி உங்கள் படங்களை ரிலீஸ் பண்ணிட முடியாது, ஓட வைக்க முடியாது. எல்லாருமே அவங்கள்ட்ட ஒரு சரணாகதி அடைஞ்சாகணும். இப்போ புதுசாக வரக்கூடிய ஒரு ஒரு பட ஒரு தன்னுடைய கட்சியினுடைய பேரை இப்போ பதிவு பண்ண பதிவு பண்ணுறாரு. ஆனால் பதிவு பண்ணிட்டு இந்த தேர்தலில் வரமாட்டாராம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவார். வரமாட்டாங்க. நான் ரஜினி வரமாட்டேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன், யாரும் நம்ப மாட்டேன்னாங்க. கடைசி வரைக்கும் வரவே இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நல்ல விஷயத்தை சொல்லிட்டு போனார். உடல்நலை குறைவுன்னு சொன்னார். நான் அரசியல் விட்டு விலகுவதற்கு நல்ல காரணம் என்ன சொன்னார்னா, எனக்கு ஸ்பேஸ் இல்லைன்னு சொன்னார். நாங்கள் நடத்தின கள ஆய்வில் எங்களுக்கு பன்னெண்டு சதம் வாக்குகள் தான் கிடைக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும்னா குறைந்தது முப்பத்தஞ்சு சதம் வாக்குகள் வேணும்.
அதுக்கு நான் வர்றதுக்கு நீண்ட காலமாகும். இங்கு அதிமுகவும் திமுகவும் எழுபது சதம் வாக்குகளை தங்கள் வசம் வைத்துக் கொண்டிருக்கிற போது மீதி இருக்கக்கூடிய முப்பது சதத்துல தான் மற்றவங்களெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிலைமை இருக்குது. ஸ்பேஸ், பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இல்லை. அது நான் பாஜகவுக்கும் தான் சொல்றேன். அவங்க முயற்சி எடுக்கிறத நான் வரவேற்கிறேன், பெருமுயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அது அது எந்த எங்கே போய் முடியுங்கிறத நம்ம பார்க்கணும். அதை நம்ம இப்போ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னுடைய கருத்தை நான் விதைக்கிறேங்க. அதே சமயத்தில் பாஜகவுக்கு அகில இந்திய அளவில் பெரிய அளவுக்கு வாய்ப்பு வந்திருக்குங்கிறத நான் மறுக்கலை. கொஞ்ச நஞ்சம் இருந்த வாய்ப்பை இவங்களே இந்தியா கூட்டணிக்காரங்களே அதை பெருசாக்கிட்டாங்க, வாய்ப்பை உறுதியாக்கிட்டாங்க. இந்தியா கூட்டணியை மம்தாவும் கெஜ்ரிவாலும் புதைச்சாங்க. நிதிஷ்குமார் என்ன பண்ணாருன்னா அதுக்கு மேல சமாதி கட்டிட்டார். இப்போ நீங்க என்ன பண்ணணும், காங்கிரஸ்காரங்க திமுக காரங்க என்ன பண்ணலாம்னா அந்த சமாதிக்கு போய் மலர் வளையம் வேணா வைக்கணும். வேற ஒன்றும் செய்ய முடியாது. அந்த கூட்டணியை திரும்ப மண்ணுக்குள் புதைந்ததை வெளியே கொண்டு வர முடியாது. நான் சொன்னேன், இவங்க ஒன்றாக இருந்தால் பாஜக வீழ்த்துவதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை கை நழுவி விட்டாங்க. பாஜகவுக்கு ஒரு ராஜப்பாட்டையை திறந்து விட்டுட்டாங்க. அதனால் அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லாமல் அவங்க வருவாங்கங்கிறத நான் நம்புகிறேன். அது நான் வரவேற்கவும் செய்கிறேன். ஏன்னா நீங்கள் பாஜக மேலே நான் ஆயிரம் குறைகள் சொன்னாலும் கூட உலக அளவில் பொருளாதாரத்தில் இந்திய பொருளாதாரம் மட்டும்தான் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதாரம். நான் சொல்லலை, பிரகாசம் சாமி சொன்னால் கூட பிரயோஜனம் இல்லை, தேவநாதன் சொன்னால் கூட அந்த கூட்டணியில் இருக்கிறவர் சொல்றாருப்பாங்க. தாவோஸ் மாநாட்டில் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரத்தில் அனைத்து நாடுகளும் ஒத்துக்கொண்ட விஷயம் இது. பேண்டமிக்கு பின்னாடி இந்தியாவில் மட்டும்தான் ரிசெஷன் இல்லை, இந்தியாவில் மட்டும்தான் விலைவாசி உயர் பணவீக்கம் இல்லை, இந்தியாவில் மட்டும்தான் மேக்ரோ எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் பலமாக இருக்குது. ஆனால் நான் பாஜக அரசாங்கத்துக்கு என்ன சொல்ற விரும்புகிறேன்னா, காங்கிரஸ் செய்த தவறை செய்யாதீங்க. வளர்ச்சியினுடைய பங்கு அதனுடைய ஈக்குவிட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன் இல்லைன்னு சொல்லி தாவோஸ் மாநாட்டிலேயே ஒரு அறிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அது டீட்டெயில்டாக நீங்கள் படிங்க. No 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 it is it is no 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 அந்த ரிப்போர்ட்டை அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணவங்க வேர்ல்டு எக்கனாமிக்ஸ் பொருளாதார நிபுணர்கள். அதை நீங்க படிச்சு பாருங்க. நான் என்ன சொன்னேன், அதை படிச்சு பாருங்க. ஃபில்டர் ஆகக்கூடாது. வளர்ச்சி வந்து கீழே வரைக்கும் போகணும், கீழ் மட்டத்துக்கு, அது அது மட்டத்துக்கு போகணும். அது அந்த அந்த அளவுக்கான வளர்ச்சியை பாஜக அரசு மூன்றாவது கட்டமாக ஆட்சிக்கு வரும்போது முன்னெடுப்பார்கள் என்று நம்புகிறேன். நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.